நாடாளுமன்றத்தில் நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த நாட்டையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. பிரதமர் மோடியை அமர வைத்து எதிர்க்கட்சி தலைவர்கள் ரவுண்டு கட்டிய விதம் சமூக வலைதளங்களை திணறடித்து வருகிறது. பிரதமர் மோடிக்கு எதிராக ஒட்டுமொத்த மக்களவையையும் அலறவிட்ட அந்த மூன்று எதிர்க்கட்சி தலைவர்களுக்குள்ளும் ஒரு ஒற்றுமை உள்ளது. ஆம், ஒரு காலத்தில் பாஜக அரசால் துரத்தி துரத்தி பந்தாடப்பட்ட அந்த மூன்று பேரும் ஒரு சேர வந்து சில நிமிட பேச்சா ஒட்டுமொத்த பாஜகவையும் பழிவாங்கியுள்ளனர். இன்று எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் ராகுல் காந்தியை பத்து ஆண்டுகளுக்கு முன்பு பப்பு என்று கலாய்த்து வந்தது பாஜக. நடந்து முடிந்த மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தின் போது கூட பிரதமர் மோடி காங்கிரசின் செஹ்ஷாதா, அதாவது இளவரசர் என பேசி கலாய்த்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் பிரச்சாரத்தின் போது மோடி என பெயர் வைத்தவர்கள் எல்லாம் எப்படி திருடர்களாக இருக்கிறார்கள் என நாட்டை விட்டு தப்பியோடிய நீரவ் மோடி உள்ளிட்டோரை குறித்து பேசியிருந்தார் ராகுல் காந்தி. இதற்காக தொடரப்பட்ட அவதூறு வழக்கில் கடந்த ஆண்டு ராகுல் காந்தியை குற்றவாளி என தீர்ப்பளித்த சூரத் நீதிமன்றம் அவருக்கு இரண்டு ஆண்டு சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டது. அடுத்த இரண்டு நாட்களில் ராகுல் காந்தி அரசு கொடுத்த வீட்டை காலி செய்ய வேண்டும் என நிர்பந்தித்தது பாஜக அரசு. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் அவர் வசித்து வந்த வீட்டை பறிமுதல் செய்தது. இது மட்டுமல்ல, நேஷனல் ஹெரால்டு வழக்கில் ஐம்பத்தைந்து மணி நேரம் அமலாக்கத்துறை அவரை விசாரணை செய்தது. மக்களவையில் எதிர்க்கட்சி தலைவராக தனது பேச்சை தொடங்குவதற்கு முன்பு இதையெல்லாம் நினைவு கூர்ந்திருக்கிறார் ராகுல் காந்தி. நீங்கள் என் மீது இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகளை தொடுத்தீர்கள், இரண்டு ஆண்டு சிறை தண்டனை விதித்தீர்கள், எனது வீட்டை பிடுங்கிக் கொண்டீர்கள், இருபத்தி நான்கு மணி நேரமும் மீடியா மூலம் தாக்குதல் நடத்தினீர்கள், அமலாக்கத்துறை மூலம் ஐம்பத்து ஐந்து மணி நேரம் விசாரணை செய்தீர்கள். ஆனாலும் நான் இந்தியாவின் கொள்கையை பாதுகாக்க வேண்டும் என முடிவு செய்தேன் என பேசியிருக்கிறார். ராகுலுக்கு அடுத்ததாக களமிறங்கியவர் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மகுவா மொய்த்ரா. ஒரே ஒரு எம்பியை முடக்க நினைத்தீர்கள், ஆனால் மக்கள் உங்களது அறுபத்து மூன்று எம்பிக்களை நிரந்தரமாக வீட்டுக்கு அனுப்பிவிட்டார்கள். உங்களது கணக்கு இப்போது இருநூற்று நாற்பதில் வந்து நிற்கிறது, பார்த்தீர்களா? மகுவா மொய்த்ரா தனது பேச்சை தொடங்கியதே இப்படித்தான். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவை எம்பியாக தேர்வு செய்யப்பட்டது முதல் அதிகம் கவனிக்கப்படும் எம்பிக்களில் ஒருவர் மகுவா மொய்த்ரா. இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜூன் மாதம் மக்களவையில் தனது கன்னி பேச்சு, பாசிசவாதிகளுக்கான ஏழு அடையாளங்களை குறித்து அவர் பேசிய பேச்சு சமூக வலைதளங்களில் வைரலானது. இதனை அடுத்து ஒவ்வொரு முறை அவர் மக்களவையில் பேச எழும்போது வார்த்தைகள் பட்டாசாக வெடித்தன. அதானி அம்பானி குறித்து அவர் எழுப்பிய கேள்விகள் விவாத பொருளாக மாறியது. காசு வாங்கி கொண்டு கேள்வி எழுப்புகிறார் என புகார் எழுந்தது. நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அவர் மீது நடவடிக்கை எடுக்க குழு அமைத்தது. பதவியை பறித்து வீட்டுக்கு அனுப்பியது. ஆனாலும் அசராத மகுவா மொய்த்ரா அதே கிருஷ்ணா நகர் தொகுதியில் போட்டியிட்டு மீண்டும் மக்களவைக்கு வந்துள்ளார். எனது குரலை அடக்க நினைத்தீர்கள், மக்கள் உங்களை அடக்கிவிட்டார்கள் என பாஜகவுக்கு பதிலடி கொடுத்து கொந்தளித்துள்ளார். அடுத்தது a rasa, திமுகவின் பிரச்சார பீரங்கி. முப்பத்தோரு வயது முதல் மக்களவையில் திமுகவின் குரலாக ஒலிக்கும் ராசா வழக்கம் போல இந்த முறையும் பட்டாசு பேச்சால் கவனம் ஈர்த்திருக்கிறார்.
மோடியை கடவுளாக ஏற்றுக்கொள்ள தயார், ஆனால் அவருக்கு அந்த தகுதி இருக்கிறதா? எமர்ஜென்சி காலத்தை விட மோடியின் ஆட்சி காலம் மோசம், சாதிய ஏற்றத்தாழ்வுகளை ஆதரிப்பதே நீங்கள் தான் என பேசி பாஜகவை வாயடைக்க வைத்திருக்கிறார். இரண்டாயிரத்து பதினான்கில் காங்கிரஸ் ஆட்சியை இழக்க முக்கியமான காரணம் டூ ஜி அலைக்கற்றை வழக்கு. இதில் பாஜக டார்கெட் செய்தது அப்போது தகவல் தொலைத்தொடர்புத்துறை அமைச்சராக இருந்த ஆ ராசாவைத்தான். மத்திய புலனாய்வு அமைப்புகளின் விசாரணை வளையத்துக்குள் விழுந்த a rasa நிரபராதி என நீதிமன்றமே விடுவித்தாலும் இன்னமும் அலைக்கற்றை தொடர்பான அவதூறுகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. இது மட்டுமல்ல, சமீபத்தில் சனாதன தர்மம் குறித்த அவருடைய பேச்சையும் விவாத பொருளாக்கி தேசிய அளவில் சிக்கலை ஏற்படுத்தியது பாஜக. இந்தியா கூட்டணி கட்சிகளை சனாதன தர்ம விஷயத்தில் திமுகவின் வாயை அடைக்க முயன்ற சம்பவங்களும் அரங்கேறின. ஆனால் தற்போது நாடாளுமன்றத்தில் கொந்தளித்திருக்கும் a rasa சாதிய சமூகத்தை தக்க வைக்க பாஜக முயற்சிப்பதாக அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை அடுக்கி அசர வைத்துள்ளார். இப்படி நாடே திரும்பி பார்க்கும் அளவுக்கு நாடாளுமன்றத்தில் உரை நிகழ்த்தி பிரதமர் மோடியை முகமிருக வைத்த மூன்று பேரும் ஒரு காலத்தில் இதே பிரதமர் மோடியாலும் அவரது கட்சியினராலும் பந்தாடப்பட்டவர்கள்தான். ஒரு வகையில் இவர்களது உரை கடந்த காலத்தில் பாஜக தங்களுக்கு செய்த செயல்களுக்கு பழிக்கு பழி என்றும் கூறலாம்.